நிறைய பிரபலங்களை நிறுத்தியிருக்கிறாங்க இல்லையா? ஒரு பக்கம் ராதிகா சரத்குமார் நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் அண்ணாமலை நிற்கிறாரு, l murugan, இப்படி நிறைய பிரபலங்கள் இருக்கிறாங்க இல்லையா, கூட்டணி கட்சி தலைவர்கள். இது ஒரு வேல்யூ தானே.
தமிழ்நாட்டுல பாஜகவுக்கே பெரிய மரியாதையே கிடையாது. செல்வாக்கு கூட அடுத்தது தானே, முதல்ல மரியாதை, மரியாதையே முதல்ல கிடையாது, நல்ல எண்ணம் கிடையாது. அவனே ஒண்ணுத்துக்கு ஆகாதவன், அவன் கூட நீ என்ன போய் கூட்டு, அப்படி ஒண்ணுத்துக்கு ஆகாதவன் அவனே உனக்கு ஒரு தொகுதி தான் கொடுத்துருக்கான். அப்ப உன் லெவல் எங்க இருக்கு? இன்னைக்கு ரெட்டலை சின்னமும் இல்லாம சுயேட்சையா ஒரு சின்னத்துல போய் நிக்கிற. நீ வாழ்ற காலத்திலேயே அரசியல்ல அனாதையாக்கப்பட்டு நிக்கிற, அரசியல்ல காமெடி பீஸ் ஆக்கப்பட்டு நிக்கிற. எங்கேயோ இருந்த edapadi palanisamy இன்னைக்கு கட்சவே இருந்து டேக் ஓவர் பண்ணிட்டாரு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல, இவரு என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ரெட்டலை சின்னத்தில் நிற்போம் என்ற அடிப்படையில் 15 சீட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தோம், அது துரதிருஷ்டவசமா கிடைக்கல, அதனால ஒரு சீட்ல நிக்கிறோம்.
சரி, 15 பேர் முதல்ல கூட்டம் இருக்காங்களா? ஜி கே வாசனுடைய நிலைமை என்னன்னு இப்ப தெரியும். டிடிவியாவதுன்னு ஒரு தொகுதிங்கிறது நம்ம தலைவருக்கு ஒரு தொகுதி அதிகம். இவரெல்லாம் மிரட்டி 3 தொகுதி கொடுத்துருக்காங்க. ஏய், 3 தொகுதியில நிக்கிறியா?
அதுல 2 தொகுதிக்கு ஆளு சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் ஒரு தொகுதிக்கு வந்து இன்னும் ஆள் தேடுறாங்க போல இருக்கு. modi டாப்ல இருக்கிறாரு, அப்படி ஒரு விமர்சனங்கள் வருது.
டாப்ல இருந்தா எதுக்கு நேற்று நைட்டு வந்து அவசர அவசரமா அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்யணும்? டாப்ல இருந்தா காங்கிரசினுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஏன் முடக்கணும்? டாப்ல இருந்தா இவருக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் மீது மோடியோடைய கூலிப்படையாக செயல்படக்கூடிய இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ வைத்து ஏன் மிரட்டணும், வழக்கு போடணும்?
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
இப்போ bjpயோட வேட்பாளர்கள் பட்டியல் அவங்களும் அதுவும் வந்துருச்சு, பாமகவோட வேட்பாளர் பட்டியல் வந்துருச்சு, admk, dmk எல்லாரும் அவங்கவுங்க வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து bjpயோட வேட்பாளர் பட்டியல் வந்த உடனே ஒரு சலசலப்பு வருது, அதன் மீது விமர்சனங்கள் வருது. அது குறித்து நான் உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக bjpயுடைய அந்த வேட்பாளர் பட்டியல் குறித்து உங்களுடைய பார்வை? bjp மட்டும் இல்லை, bjp கூட்டணி, என்டிஏ கூட்டணி, அதோட வேட்பாளர் பட்டியல் பற்றி.
நரேந்திர மோடியை தமிழ்நாட்டில் என்னன்னாலும் ஜெயிக்க முடியாதுங்க. ஒரே வார்த்தை சொல்லணும்னா 2014 வந்து நரேந்திர மோடின்னு ஒருத்தரை பிம்பமா வச்சுதான் இவனுக்கு ஆட்சிக்கே வந்தானுங்க. இன்னைக்கு வரைக்குமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிராண்ட் யாரு அப்படின்னா modi மட்டும்தான். அதுக்கப்புறம் இன்னும் பெருசா பெரிய பிராண்ட் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நரேந்திர மோடியை நீங்க வந்து தமிழ்நாட்டுல நிக்க வச்சாலும் bjp ஜெயிக்காது, நரேந்திர modi ஜெயிக்க மாட்டாரு.
சரி, ஓகே. ஆனா இப்போ நிறைய பிரபலங்களை நிறுத்தியிருக்கிறாங்க இல்லையா bjp கூட்டணியில? ஒரு பக்கம் சரத்குமார், ராதிகா சரத்குமார் நிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அண்ணாமலை நிக்கிறாரு, l murugan, இப்படி நிறைய பிரபலங்கள் இருக்கிறாங்க இல்லையா கூட்டணி கட்சி தலைவர்கள். இது ஒரு வேல்யூ தானே.
ராதிகா சரத்குமாரை வந்து ஒரு நடிகையா மக்களுக்கு பிடிக்கும். ஆனா அதுக்காக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க இருக்கக்கூடிய சினிமா துறையிலேயே ரஜினிகாந்தோட வந்து என்ன பெரிய ஆளா? ரஜினிகாந்த் அதாவது இத்தனை வயசாகி ரஜினிகாந்த் வந்து சினிமாவிலன்னு ஒரு வந்து பெரிய மாஸ் ஓப்பனிங் இருக்கு. ரஜினிகாந்தே நீ நின்னா நமக்கு வந்து டவுசர் கிழிச்சு அமுச்சிருவாங்கன்னு பயத்துலதான் அந்த பக்கமே வராம இருக்காரு. ஒண்ணு. அடுத்தது நீங்க சொன்னீங்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் அப்படின்னு. ஓ பன்னீர்செல்வம் இந்த ஆளு பேசாம அதிமுகவிலே கம்முன்னு இருந்தா கூட இன்னைக்கு அந்த ஆளுக்குன்னு ஒரு வந்து பேரு இருந்திருக்கும். அந்த வந்து ரெட்டலை சின்னத்திலேயாவது நின்று இருக்கலாம்,
தர்ம யுத்தம் நடத்தாம இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருப்பார் போல இருக்கு.
நல்லா இருந்திருக்கலாம். அங்கேயும் அவர் ஒண்ணும் பண்ண போறதில்ல, மிச்சர் தான் சாப்பிட போறாரு. அங்கேயாவது கொஞ்சம் அபூர்வமா மிச்சர் சாப்பிட்டுருக்கலாம்.
இல்லைங்க, இப்போ சசிகலா சிறைக்கு போயிருந்தாருன்னா அடுத்தது யாருக்கு முதலமைச்சர் வாய்ப்புன்னா ஓபிஎஸ் தான் ஃபர்ஸ்ட்.
ஓபிஎஸ் தான். அன்னைக்கு இவர்கிட்ட நின்றுட்டு இருந்த edapadi palanisamy, எங்கேயோ இருந்த edapadi palanisamy இன்னைக்கு கட்சவே வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாரு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ரெட்டலை சின்னத்தில் நிற்போம் என்ற அடிப்படையில் 15 சீட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தோம், அது துரதிருஷ்டவசமா கிடைக்கல, அதனால ஒரு சீட்ல நிக்கிறோம்.
சரி, 15 பேர் முதல்ல கூட இருக்காங்களா? ஓபிஎஸ் கூட போனதுல எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலானவங்க திரும்ப வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக கிட்டே வந்துட்டாங்க. ஏன்னா கட்சி எங்க இருக்கோ சின்ன எங்க இருக்கோ அங்கதான் போகணும், அதான் மரியாதைன்னு வந்துட்டாங்க.
ரெட்டலை இருக்கிற இடத்துக்கு வந்துருவாங்க.
வந்துட்டாங்க. தமிழ்நாட்டுல பாஜகவுக்கே பெரிய மரியாதையே கிடையாது. செல்வாக்கு கூட அடுத்தது தானே முதல்ல மரியாதை, மரியாதையே முதல்ல கிடையாது, நல்ல எண்ணம் கிடையாது. அவனே ஒண்ணுத்துக்கு ஆகாதவன், அவன் கூட நீ என்ன போய் கூட்டு, அப்படி ஒண்ணுத்துக்கு ஆகாதவன் அவனே உனக்கு ஒரு தொகுதி தான் கொடுத்துருக்கான். அப்ப உன் லெவல் எங்க இருக்கு? இன்னைக்கு ரெட்டலை சின்னமும் இல்லாம சுயேட்சையா ஒரு சின்னத்துல போய் நிக்கிற. நீ வாழ்ற காலத்திலேயே அரசியல்ல அனாதையாக்கப்பட்டு நிக்கிற, அரசியல்ல காமெடி பீஸ் ஆக்கப்பட்டு நிக்கிற. ஆனா வந்து உன்னுடைய சமகாலத்துல எங்கேயோ இருந்த edapadi palanisamy நல்லதோ கெட்டதோ இன்னைக்கு ஒரு கட்சியை டேக் ஓவர் பண்ணி வாடா பாத்துக்கலாம்னு சொல்லி நிக்கிறாரு. அவருக்கு வந்து சின்னம் கிடைக்குது, இவன் சின்னத்தை கேன்சல் பண்றான். ஆனா இன்னைக்கு உண்மையான வந்து அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து பெரும்பாலான ஆட்கள் யார்கிட்ட இருக்காங்கன்னா edapadi palanisamy கிட்ட இருக்காங்க. இன்னைக்கு நீ அட்ரஸ் இல்லாத ஒரு அரசியல் அனாதையாக்கப்பட்டு நிக்கிற. அப்படிங்கிறப்ப ஓ பன்னீர்செல்வம் வந்து பிரபலங்கிற ஒரு வந்து பிம்பமும் உடையுது, கூட்டணி கட்சி தலைவருங்கிற பிம்பமும் உடையுது. அடுத்தது ttv dhinakaran. ttv dhinakaran அவரே சொல்றாரு, நான் ஒரு தொகுதி தாங்க கேட்டேன், எனக்கு 2 தொகுதி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. 2019 ttv தினகரனுக்கு வந்து 6% வாக்கு வங்கி இருந்துச்சு. 2021 அது 3% ஆயிருச்சு.
இத்தனைக்கு தேமுதிகவோட கூட்டணி வேற,
ஆமா, கூட்டணி வேற. அப்ப அன்னைக்கு பாஜகவை எதிர்த்து நின்னாங்க.
எஸ்டிபிஐ வேற அவங்க கூட கூட்டணி.
ஆமா, கூட்டணி. இன்னைக்கு நீ பாஜக கூட போயிருக்க, சொந்த முக்குளத்து சமுதாய மக்களே டிடிவியை ஏத்துக்க மாட்டாங்க. 3%ங்கிறது 1.5%, 1% இல்ல 1% கீழேங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அப்ப அவரோட வாயாலே சொல்லிட்டாரு, நான் ஒரு சீட்டுக்கு தாயா ஒருத்தர் என்னை மிரட்டி 2 சீட்ல நிக்க வைக்கிறாங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய இன்னொரு கூட்டணி கட்சி தலைவரும் விக்கெட்டு.
அடுத்தது வாங்க, தேவநாதன் யாதவ். இவர் என்னமோ கட்சி நடத்துறாரு. என்ன கட்சின்னா ஏதோ இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி நடத்துறாரு. இவருடைய கார் டிரைவரே இவர் கூட போக மாட்டாரு. அதாவது இந்த ஆளுடைய அந்த வின் டிவி ஆபீஸ், அந்த இது சிட்ஃபண்ட் ஆபீஸ்லாம் நடத்தக்கூடிய பில்டிங்கே ஏகப்பட்ட பஞ்சாயத்து. இதை நாமளே பல இடங்கள்ல பேசியிருக்கோம். இந்த சீட்டை எப்படி வாங்கியிருக்காரு? மாயாவதி ஃப்ரீயா கொடுத்த பஸ்ஸை வந்து அண்ணாமலைக்கு அந்த பாத யாத்திரைக்கு கொடுத்து அதுல கேமரா வச்சு இந்த சீட்டு வாங்கியிருக்காரு. ஒரு சீட்டு வாங்கியிருக்காரு. இன்னொன்னு, தேவநாதன் யாதவ் நின்னார்னா சொந்த சமுதாய மக்களே, முதல்ல சொந்த சமுதாய மக்களுக்கே இப்படி ஒருத்தர் இருக்காரா என்னன்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு வந்து லெவல்ல இருக்கக்கூடியவர் தான் தேவநாதன் யாதவ். அதனால அவரும் ஒண்ணு நம்ம ஒண்ணு வந்து பெருசா எடுத்துட்டு பேசவே தேவையில்ல அப்படின்னு சொல்லுவேன். அந்த பிம்பமும் உடஞ்சிருச்சு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஜான் பாண்டியன். ஜான் பாண்டியன் எடுத்துக்கோங்க. அந்த தேவேந்திர சமுதாயத்துல வந்து யாருக்கு வந்து செல்வாக்கு அதிகமா இருக்கு அப்படின்னா கிருஷ்ணசாமிக்கு உண்டு. அந்த கிருஷ்ணசாமியே பாஜகவை காரி துப்பிட்டு போயிருச்சு. ஏன்? அதிமுக கூட நம்ம நின்னா கூட கௌரவமா தோக்கலாம், பாஜக கூட நின்னா அதுல பாதாளத்துல விழுந்துதான் தோக்கணும், நாளைக்கு நம்ம எந்திரிச்சே நிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இதுல வந்து
இருண்ட காலம்னு சொல்றாரு. bjp யோட இருந்த காலம் இருண்ட காலம்,
RSS காரனோட மோசமா பேசிட்டு இருந்தாரு. சங்கத்தினுடைய வர்க்காலெல்லாம் வந்து நேரடியா வந்திருக்காரு, கலந்துருக்காரு. இவர் என்னடான்னா இன்னைக்கு வந்து bjp வந்து இருண்ட காலம்னு இன்னைக்குதான் தெரியுதா? இதெல்லாம் சும்மா உருட்டு வேலைன்னு. காரணம் என்னன்னா பாஜக கூட, அதாவது பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து நிக்கிங்கிற நோக்கத்துல நம்மால் அடிடின்னு அடிச்சாப்புல. கடைசியா ரெண்டு கட்சி பிரிஞ்சதுனால வேணாண்டா அப்பா, இவங்க கூட போனா டவுசர் கலண்டுரும், அதுக்கு அதிமுக கூட நின்னா கூட கௌரவமா தோக்கலான்ட்டு அவர் இந்த பக்கம் நின்னுகிட்டாரு.
தேவையில்லாத சுமை, நாங்க எதுக்கு தூக்கி சுமக்கணும்.
அப்படிப்பட்ட அந்த தேவேந்திர குலத்தினர் வந்து செல்வாக்குள்ள தலைவர் அவரே இந்த பக்கம் வந்துட்டாரு. நீங்க சொல்ற ஜான் பாண்டியன் யாருன்னு தெரியும். அவர் ஒரு ரவுடியாக இருந்தவர். அதுக்கப்புறம் எப்படி இந்த இடத்துக்கு வந்தாருன்னு தெரியும். அதாவது சொந்த சமுதாய மக்களுடைய செல்வாக்கெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. இப்ப அவரையும் நாம வந்து பெருசா எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அதனால அவரும் விக்கெட்டு. அடுத்தது இப்போ ஒரு அம்மா அங்க வந்திருக்கு, விஜயதாரணின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்திருக்கு. அந்த அம்மா வந்து காங்கிரஸ்ல மதிக்கல, எனக்கு காங்கிரஸ்ல எம்பி சீட் இல்லைன்னு சொன்னாங்கன்னா இங்க வந்தேன்னு சொன்னிச்சு. ஆனா இங்க பாருங்க, எம்பி சீட்டு
கன்னியாகுமரி சீட்டு கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுவும் இல்ல. சரி, அந்த அம்மா சட்டமன்ற தொகுதிக்கு இப்போ ஒரு இது இடைத்தேர்தல் வருது, விளவன்கோடு தொகுதிக்கு, அதுலயும் அந்த அம்மாவுக்கு சீட்டு இல்ல. பாஜகவை நம்பி போன எவனாவது நல்லா இருந்ததா உருப்பிட்டதா சரித்திரம் இருக்காங்க. அடுத்தது இன்னும் ஒரு ரெண்டு மாபெரும் கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்காங்க. அவர்கள் பின்னாடி பாத்தீங்கன்னா தொண்டர்கள் படை வந்து அப்படியே ஸ்தம்பிக்க வைக்கும். யாருன்னா நீதி கட்சின்னு ஒரு கட்சி, அவரு பேர் ஏசி சண்முகம்னு நினைக்கிறேன். அவரு ஆல்ரெடி ரெண்டு தடவை அங்க நின்று தோத்துட்டாரு. மூணாவது தடவையும் தோக்கிறதுக்காக நிற்கிறாரு. இதுக்கு முன்னாடி வாங்கின ஓட்டை விட ஒரு 1000 ஓட்டு அதிகமா வாங்குறாரா நம்ம பார்க்கலாம், அவ்வளவுதான். இது மற்றபடி அவரும் ஒரு வந்து பெரிய வந்து செல்வாக்குள்ள தலைவர்லாம் கிடையாது. அடுத்தது GK Vasan. அதாவது டிடிவியாவதுன்னு ஒரு தொகுதிங்கிறது, நம்ம தலைவருக்கு ஒரு தொகுதி அதிகம். இவரெல்லாம் மிரட்டி 3 தொகுதி கொடுத்துருக்காங்க. ஏ 3 தொகுதியில நிக்கிறியா?
அதுல 2 தொகுதிக்கு ஆளு சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் ஒரு தொகுதிக்கு வந்து இன்னும் ஆள் தேடுறாங்க போல இருக்குது.
அது எல்லாரும் அறிவிச்சிட்டாங்கன்னு அறிவிச்சிட்டாரு. இன்னும் ஒரு தொகுதிக்கு 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏய் 3 தொகுதியில நிக்கிறியா இல்ல உன் வாயில குச்சியை விட்டு ஆட்டவா அப்படிங்கிற மாதிரி ஜி கே வாசனுடைய நிலைமை என்னன்னு இப்ப தெரியும். நீங்க சொன்ன இந்த பிரபலங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களுடைய பிம்பமே இவ்வளவுதான். இப்ப நீங்க சொல்லுங்க, இதெல்லாம் வச்சு பாஜக அங்க என்ன பண்ண போகுது?
சரி, ஓகே, இவங்கெல்லாம் சின்ன சின்ன கம்யூனிட்டிகள், இவங்களுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை, இவங்களும் கம்யூனிட்டிகள்ல செல்வாக்கு இல்லை அப்படின்னு கூட வச்சுப்போம். ஆனா bjp எப்பவுமே தங்களோட கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளை சாப்பிட்டு தன்னை வளர்த்து கொள்ளக்கூடியவர்கள், இதான் அவங்களுக்கு பேரு. அந்த வகையில இவங்களெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு bjp தன்னை வளர்த்து கொள்ளும். இந்த தேர்தலில் 2ஆம் இடத்துக்கு தான் போட்டி, முதல் இடத்துக்கு போட்டியே இல்லை, அது திமுக கூட்டணி வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப 2ஆம் இடத்துக்கான போட்டி அப்படிங்கிற இடத்துல bjp இருக்குதா இல்லையா?
இல்லண்ணே, இல்ல.
என்னங்க சொல்றீங்க?
நம்ம வாங்க ஒவ்வொரு தொகுதியா பார்ப்போமே.
சரி, இப்போ கோவை அண்ணாமலை,
ஆனா கோயம்புத்தூருங்கிறது அது வந்து ஒரு காலத்துல வந்து admk கோட்டை. அது காரணம் என்ன அப்படின்னா கவுண்டர் சமுதாயம் ஓட்டு, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் ஓட்டு. ஏன்னா எம்ஜிஆர் வந்து இந்த மதுரை வீரன் இந்த மாதிரியான வந்து படங்கள்லாம் நடிச்சாரு. இன்னைக்கு வந்து என்ன பழங்குடியின சமூகமா சொல்றாங்களே, குறவர், படுகர், இப்படிப்பட்ட வந்து என்ன சமூகங்கள்லாம் இருக்காங்களே, இவங்களுக்காகவும் வந்து எம்ஜிஆர் வந்து படத்தெல்லாம் நடிச்சிருக்காரு. அந்த ஒரு இதுன்னு வேஷம்லாம் போட்டுக்கிட்டு ஒரு பாட்டு ஒண்ணு வருமே, என்ன பாட்டு அது? நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதான், அந்த பாட்டு இன்னைய வரைக்கும் ஒரு சில சமூகத்திடையே ரொம்ப ஃபேமஸான பாட்டு. இதன் அடிப்படையில எம்ஜிஆருக்காக, எம்ஜிஆர் நடிச்ச படங்களுக்காக, எம்ஜிஆர் செஞ்ச செயலுக்காக அந்தாலும் ஒன்றும் செய்யல, அவர் நடிச்ச படங்களுக்காக இது அங்க உள்ள மக்கள் வந்து அதிமுகவுக்கு வந்து இது ஓட்டு போடுறது வந்து வாடிக்கையா வச்சிருந்தாங்க. அதனால அது வந்து admk பெல்ட் இது.
சென்னையை தவிர பிற பகுதிகளெல்லாம் தலித்துகள் ஓட்டு முன்னாடி admk தான் இருந்தது.
ஆமா, அது வந்து admk பெல்ட். இப்ப அருந்ததியர்களுக்கு வந்து 3% உள் இடஒதுக்கீடு கொடுத்ததுனால இப்ப அங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலான ஆட்கள் வந்து திமுகவுக்கு வந்து ஓட்டு போட ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது இதனுடைய முன்னோட்டம் தான் ஆதித்தமிழர் பேரவைன்னு சொல்லிட்டு அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அதியமானாக இருக்கட்டும், தமிழ் புலிகள் கட்சின்னு ஒண்ணு இருக்கு, அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நாகை திருவள்ளுவனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு வந்து தங்களுடைய ஆதரவை கொடுத்து அவங்க எல்லாம் இன்னைக்கு திமுக சார்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, இவர்கள் வந்து அருந்ததிய சமூகம் சார்ந்த கட்சிகள் கூட சொல்லலாம் நம்ம.
இப்ப அவங்க வந்து இப்போ dmk வந்துட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, வந்துட்டாங்க. ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய வந்து என்ன தலித் சமுதாய மக்களும் இன்னைக்கு வந்து என்ன பெருவாரியா வந்து dmk நோக்கி வந்துட்டாங்க. அடுத்தது பழங்குடியின மக்களும் இன்னைக்கு வந்து dmk நோக்கி வந்துட்டாங்க. அப்படிங்கிற பொழுது அங்க திமுகவா அதிமுகவாங்கிற விஷயம் தான் இருக்குமே ஒழிய பாஜகவுக்கு அங்க பெரிய அளவுல வேலை இல்லை. என்னன்னு சொல்ல போனா அண்ணாமலைக்கு அங்க பெரிய அளவுல வேலை இல்லை. அப்ப நீங்க கேட்கலாம் கவுண்டர் ஓட்டு இருக்குமே அப்படின்னு.
அதைத்தான் தான் நானும் கேட்கிறேன்.
அதிமுகவுக்கான கவுண்டர் ஓட்டு தான் இருக்கே ஒழிய அண்ணாமலை கவுண்டருக்கான ஓட்டு அங்க பெருசா கிடையாது.
பெரிய கவுண்டர் தான் ஜெயிப்பாருன்றீங்களா?
இல்ல பெரிய கவுண்டரா திமுகவான்னு நம்ம பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆனா அங்க பாஜக வந்து யார் கூட போட்டினா, பாஜக யார் கூட போட்டினா நாம் தமிழர் கட்சி கூட போட்டி.
நாம் தமிழருக்கு இங்க ஒரு ஓட்டு இருக்குது.
அதானே பாஜக அங்க அண்ணாமலை யார் கூட மோதுறாருன்னா சீமான் கூட மோதுறாரு. திமுக கூடய அதிமுக கூட அண்ணாமலை போட்டி இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
நாலாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு வர்றதுக்கு தான் போட்டி.
ஆமா, அது நாலாவது இடமா மூணாவது இடமா நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்க்கணும்.
எலெக்ஷனுக்கு பின்னாடி தான் பார்க்கலாம்.
அதாவது நாம் தமிழர் ஜெயிக்குதா அண்ணாமலை ஜெயிக்கிறாரா நம்ம பார்க்கணுமே ஒழிய அண்ணாமலையா திமுகவா அண்ணாமலையா அண்ணா திமுகவானே பார்க்க கூடாதுன்னு நான் சொல்ல வருவேன்.
ஆனா தமிழிசை பொறுத்த வரைக்கும் தென் சென்னையில நிக்கிறாங்க. ஓரளவு படித்தவர்கள், அறிவுஜீவியில் இருக்கக்கூடிய பகுதி, அதுல வந்து அவங்களுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு சொல்றாங்களே.
தென் சென்னையில வந்து அதிகமா இருக்கக்கூடிய மக்கள் யாரு அப்படின்னா நாடாரும் பிராமணரும், வன்னியர்களும் தலித்களும் பூர்வீகமா இருக்காங்க. இன்னொரு பக்கத்து ரெட்டியார் முதலியாரும் இருக்காங்க. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய வன்னியர்களும் தலித்களும் திமுகவை நோக்கி ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. பாமகவுக்கே பெருசா வந்து இது வாக்கு சதவீதம் கிடையாது. ஏன்னா அவாக்கள் வேணா போட்டா போடலாம், இந்த அம்மாவுக்கு அவாக்கள் போடலாம். நாடார்களுமே இன்னைக்கு வந்து பெரும்பாலானவர்கள் வந்து இன்னைக்கு திமுகவை நோக்கி ஓட்டு போட ஆரம்பித்து விட்டார்கள். இதான் உண்மை. அப்படி இந்த அம்மா வந்து நாடாரை நம்பி நிக்கிறாங்க அப்படின்னா அந்த அம்மா முன்னாடி நின்று வந்து தொகுதி என்ன தொகுதின்னு, தூத்துக்குடியில யாருக்கு ஓட்டு அதிகம்? இப்ப இந்த அம்மா வந்து ஜெயிச்சிருக்கணும்ல. அன்னைக்கு நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய கோட்டையிலே வந்து திமுக தானே ஜெயிச்சிச்சு.
தமிழிசையை வந்து கவர்னர் போஸ்டிங்ல இருந்து தூக்கிட்டு வந்து இறக்குறதுக்கு முக்கியமான காரணம் என்ன?
கவர்னர் போஸ்டிங்ல இருந்து தமிழிசையை தூக்கிட்டு வந்து எல்லாம் நிக்க வைக்கல, இந்த அம்மாவா அடம்பிடிச்சு வந்து நிக்கிது. இந்த அம்மாவோட தைரியத்தை கூட நான் ஓரளவுக்கு பாராட்டுவேன். ஏன்னா ஒரு வந்து என்ன கவர்னர் லெவல்ல இருந்தும் நான் வந்து நின்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்ல. நான் பாஜகவில் சந்திச்ச தலைவர்களை இந்த அம்மாவை ஓரளவுக்கு நான் ஏத்துப்பேன். இந்த வந்து நான் மத்தவங்க அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமான வந்து நான் politics பண்ண மாட்டாங்க. அதாவது ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா பிளெக்சிபிளான வந்து politics தான் பண்ணுவாங்க. ஓரளவுக்கு அனுசரிச்சு தான் வந்து நான் politics பண்ணுவாங்க. இப்ப அந்த அம்மா பாஜகல இருந்துட்டு நம்ம 10 ஓட்டு தான் வாங்குவோம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக என்ன ரெட்டால தான் ஜெயிக்கும் உதயசூரியன் தான் ஜெயிக்கும்னு சொல்ல முடியாது இல்ல. இங்க நின்னா கண்டிப்பா தோத்துருவோம்னு தெரிஞ்சுதான் அவர் முன்னாடியே வந்து மத்திய பிரதேசத்துல இருந்து அவர் வந்து என்ன ராஜ்யசபா எம்பி வாங்கிட்டாரு. அந்த கட்சியில வந்து என்ன இந்த மந்திரியாக இருந்தவர்கள், கவர்னராக இருந்தவர்கள் வந்து இந்த வந்து எலெக்ஷன்ல நின்னே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம். ஏண்டா நாங்க கொடுக்குற செல்வாக்கு சொகுசெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, அனுபவிச்சுக்கிட்டீங்க. இப்ப எலெக்ஷன் வரப்ப நீங்க ஏன் பின்வாங்குறீங்க, நின்று தானே ஆகணும்னு சொல்லிட்டு அது எந்த கட்சியா இருந்தாலும் ஒரு அழுத்தம் ஒண்ணு இருக்கும். அந்த அழுத்தம் வந்து l murugan உக்கு உண்டு. அப்படிதான் வந்து l murugan வந்து இது தோத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நீலகிரி தொகுதியில நிக்கிறாரு. அடுத்தது நீலகிரி தொகுதியில வந்து ராசா கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே இருக்காரு. இன்னைய வரைக்கும் அந்த வந்து தொகுதியில ராசா போகாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ராசா அங்க ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கி வச்சிருக்காரு. என்ன சொல்ல போனா l murugan உக்கு அந்த தொகுதியில வந்து எத்தனை வார்டு இருக்கு, அதுக்குள்ள எத்தனை மாவட்டம் அடங்கி இருக்கு, அதுக்குள்ள எத்தனை வட்டம் அடங்கி இருக்கு, அதுக்குள்ள என்னன்னு எங்கன்னா வேலை செய்யறாரு.
ஆனா l murugan ஒரு வருஷமா அங்க வேலை செய்யறாருன்னு சொல்றாங்க.
அங்க வந்து இந்து முன்னணி கொஞ்சம் ஸ்ட்ராங்குன்னு.
கொஞ்சம் நாமெல்லாம் இந்துக்கள்னு சொல்லி ஏமாத்தி வச்சிருக்காங்க.
அந்த மேட்டுப்பாளையம், காரமடை, சிறுமுகை ஏரியாக்களை கொஞ்சம் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா, அங்க கொஞ்சம் நாங்கெல்லாம் வந்து இந்துன்னு சொல்லி வந்து கொஞ்சம் கொஞ்சம் மக்களை வந்து ஏமாத்தி வச்சிருக்கானுங்க. அந்த பெல்ட்டை யூஸ் பண்ணி தான் l murugan 2-3 வந்து கூட்டங்கள்லாம் போட்டிருக்காரு. அது எல்முருகனுக்காக சேர்ந்த கூட்டம் இல்ல, பாஜக இந்துத்துவான்னு சொல்லிட்டு அங்க வந்து அண்ணாமலை போயிருக்காரு, l murugan போயிட்டு இருக்காரு, இவ்வளவுதான். அங்க கூட்டம் சார்ந்து மட்டும்தான் l murugan போயிருக்காரு. தொகுதிக்கு பெருசா போனதில்லை. அங்க எல்முருகனை அங்க உள்ள தொகுதி மக்களுக்கு பெருசா யாருக்கும் தெரியாது.
மத்திய சென்னை பகுதியில வந்து வினோஜ் பி செல்வம் அவரை வந்து போட்டுக்கிறாங்க. அவர் வந்து நல்ல வசதியானவர், மாநில பொறுப்புகள் இருக்கிறார், இவருக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா?
வினோஜ் பி செல்வம் வந்து ஒரு பிசினஸ் மேன், தியேட்டர் ஓனர். ஒரு முறை வந்து பழங்குடியின மக்கள் எல்லாம் உள்ள விடாம வந்து வெளியே வந்து திட்டி அசிங்கப்படுத்தி அமிச்சாங்கல்ல, அந்த தியேட்டரோட ஓனர்.
ஆமா, பெருசா சர்ச்சையாச்சு. ஆமா,
இவர் பாஜகவில் எதுக்கு இருக்காருன்னா, ஒரு காலத்துல தமிழிசை அவர்கள் வந்து கட்சி சார்ந்து எங்கேயாவது போகணும் வரணும்னா ஃபிளைட் டிக்கெட்லாம் அவர் தான் போட்டு தருவாராம் அப்படின்னு நமக்கு நம்ம வந்து கட்சியில இருக்கும் பொழுது நமக்கு சொன்னது. இதை தாண்டி வினோஜிக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு நம்ம கிட்ட சொன்னது.
அமைப்பு ரீதியா பலமும் எதுவும் கிடையாதா?
பலம்ங்கிறத விட அமைப்பு ரீதியான அறிவு கூட இவருக்கு கிடையாது. இன்னொன்னு, இவருக்கு ஸ்டார் ஹோட்டல் ஒன்று இருக்கு. இந்த கட்சிக்காரங்களாம் வந்தாங்கன்னா போனாங்கன்னா அங்கதான் தங்குறது. ஆல்ரெடி அதாவது எப்போதுமே 4-5 ரூம் கட்சிக்குன்னு சொல்லி ஒதுக்கப்பட்டிருக்கோம். அந்த ரூம்ல தான் பல கசமுசா நடக்கிறதெல்லாம் சொல்றாங்க. என்ன செல்வாக்குன்னா செலவு பண்றதுக்கும் லாட்ஜில ரூம் தர்றதுக்கும் தான் வினோஜ் பி செல்வத்தோட செல்வாக்கு. இதான் உண்மை. இன்னொன்னு, வினோஜ் பி செல்வம் வந்து ஜெயிக்கிறத அண்ணாமலையே முதல்ல விரும்ப மாட்டான். அண்ணாமலை ஜெயிக்கிறத வினோஜ் பி செல்வம் விரும்ப மாட்டான்.
ஆனா ரெண்டு பேருமே போட்டியாளர்களும் கூட இல்லையா?
ஆமா
பதவிக்காக ஒரு அண்ணாமலையோட இடத்தை பிடிக்கிறதுக்காக அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, அதாவது வினோஜ் பி செல்வத்தை பெருசாலாம் ஒண்ணு எடுத்துக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
தென் மாவட்டங்கள்ல கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம் இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து சவுத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டு உள்ள இடங்கள். அதுல வந்து நாடார் ஓட்டு, தேவர் ஓட்டு, தேவேந்திரர் யாதவர் ஓட்டு வரைக்கும் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம்னு சொல்றாங்க.
அங்க வந்து தேவேந்திரர்களுக்கு வந்து ஓட்டு அதிகமா இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். அப்படின்னா கிருஷ்ணசாமி உங்க கூட இருந்திருக்கலாமே, தோத்தாலும் பரவாயில்ல கௌரவமா தோக்கணும்னு ஏன் ஓடுறாரு? இன்னும் சொல்ல போனா ஜான் பாண்டியனோட அதிகமா அந்த சொந்த சமுதாயத்துடைய செல்வாக்கு அதிகமா இருக்கிறது வந்து கிருஷ்ணசாமிக்கு தான். அது கிருஷ்ணசாமி அந்த சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சாருலாம் சொல்ல வரல, கரடியா காரி துப்பிடுச்சுவாங்கல்ல, அப்படிப்பட்ட கிருஷ்ணசாமியே உங்க பாஜக கூட்டணியை விட்டு ஐயையோ நமக்கு கௌரவம் முக்கியம் தான் சொல்லி ஓடிட்டாரு. அப்படிங்கிறப்ப அது வந்து ஃபர்ஸ்ட் விக்கெட்டு. அடுத்தது எடுத்துக்கோங்க நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் வந்து திருநெல்வேலியில தான் வந்து வேலை பார்த்து வச்சிருப்பாரு போல. அவருக்கு இவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, தூத்துக்குடியில சீட்டை கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம பாஜக முக்கியமான ஒருத்தர்கிட்ட பேசுறோம், சொல்றாங்க ஜி சத்யபிரபுஜி இவங்க ரொம்ப ஓவரா பண்றாங்க, நயினார் பாவம் அவர் இங்கதான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வச்சிருக்காரு, இப்ப அவங்க வந்து சீட்டு மாத்தி கொடுத்துட்டாங்க, இவர் கச்சை விட்டு வெளியே வந்தாலும் வருவாரு. இப்ப அந்த சண்டை போயிட்டு இருக்கு, யாரை கேட்டு எனக்கு தூத்துக்குடியில கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அவரு போன்ல வந்து வம்பிழுத்துட்டு இருக்காரு, நான் வந்து கச்சை விட்டு போறேன்னு சொல்றாரு. இப்ப நீங்க பாருங்க தொகுதியை மாத்தினாலும் மாத்துவாங்க அப்படிங்கிறாங்க. 10 நிமிஷத்துல வந்து தொகுதி மாத்தின லிஸ்ட் வருது.
அப்ப நீ வந்து முக்குளத்து சமுதாயம்னாக்க நீ வந்து எந்த தொகுதியில நின்னா என்ன? இப்ப நீங்க சொல்ற அந்த வந்து 4-5 தொகுதியிலுமே முக்குளமும் இருக்காங்க, தேவேந்திரரும் இருக்காங்க, நாடாரும் இருக்காங்க, யாதவரும் இருக்காங்க. அப்ப தூத்துக்குடியில நின்னா ஜெயிக்கலாம்ல? அப்ப சமுதாயம் எல்லாம் முக்கியம் இல்லைன்னு. அந்த பகுதி சார்ந்த மக்களுக்கு நாம என்ன பண்ணியிருக்கோம், அவங்க கூட நாம வந்து என்ன நின்றுருக்கோம் அப்படிங்கறதான் விஷயம். அதனாலதான் அவர் தூத்துக்குடியில நிக்க முடியாது, நான் வந்து திருநெல்வேலி தான் நிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
சிதம்பரம் தனி தொகுதி கார்த்தியாயினி வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. பாமக காரங்க ஓட்டு போடுவாங்க, அவருக்கு வந்து பாமக காரங்க ஓட்டு போடுவாங்க, வன்னியர்கள் போட மாட்டாங்க, இவங்களுக்கு வன்னியர்களும் போடுவாங்க, அதனால ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த பேட்டியில இந்த இடத்துல நீங்க சொல்றேன்னு சிதம்பரம் தொகுதியில அடிச்சு சொல்றேன், திருமாவளவன் ஜெயிக்கிறாரு, திருமாவளவன் ஜெயிக்கிறாரு. அங்க பாமக விவரமா பேக்கு, நம்ம கண்டிப்பா தோத்துருவோம்னுட்டு. அடுத்தது அங்க யார் நிக்க வேண்டியதுன்னா தடா பெரியசாமி, பொட்டி பெரியசாமி, அவனும் பேக்கு. எப்பா நம்மளால பிரச்சாரத்துக்கே போக முடியாது, ஓட விட்டு உதப்பாங்க அப்படின்னு அவனும் பேக்கு. யாரு? தடா பெரியசாமி என்கிற பொட்டி பெரியசாமியும் சிதம்பரம் தொகுதியில இருந்து பேக்கு. இதன் மூலியமா சொல்றேன், சிதம்பரம் தொகுதியில நிக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களுடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டுச்சுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அங்க வந்து தலித் மக்கள், வன்னியர் மக்கள் வந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க வந்து இவர் இருக்கார்ல, தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் இருக்கார்ல, அவருக்கு அங்க ஓரளவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு அந்த இடத்துல. அவர் வந்து திருமாவுக்கு சப்போர்ட் பண்றாரு. இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட தலித் மக்களினுடைய குரலாக அவர் தான் இருக்கார், திருமா தான் இருக்காரு. கண்டிப்பா இவர்களுடைய ஓட்டுலாம் கண்டிப்பா அவருக்கு தான் போகும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அது இந்த வந்து குன்னம் தொகுதியெல்லாம் சேர்ந்து தான் வரும். அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அமைச்சரா இருக்கக்கூடியவர் வந்து இவரு சிவசங்கர்னு சொல்லிட்டு அவர் வந்து வன்னியர், அவர் தன்னுடைய முழு சப்போர்ட்டை வந்து திருமாவளவனுக்கு தான் தர்றாரு. அடுத்ததுன்னா சிறுபான்மையின மக்கள் கொஞ்சம் இருக்காங்க, அவர்கள் ஓட்டு அப்படியே பாத்தீங்கன்னா இவருக்கு தான் வரும். இதுனா திமுக சார்ந்து இவருக்கு தான் வரும். கார்த்தியாயினியை வந்து கட்சிக்காரனுக்கே பாதி பேருக்கு தெரியாது. கார்த்தியாயினி வந்து கேசவ விநாயகத்தோட அணி, தப்பா சொல்லல, கேசவ விநாயகத்தோட அணி. கேசவ விநாயகத்தை பிடிக்காத யாருக்குமே கார்த்திகாயினியும் பிடிக்காது. அடுத்தது இதெல்லாம் உடைக்கணும்னா அங்க இன்னொரு பெரும்பான்மையா சமூகமா இருக்கக்கூடியவங்க வன்னியர். அவங்க நான் தான் ஆளுன்னு சொல்ற பாமக அங்க நிக்கலாம்ல, ஏன் நிக்கல, ஏன் ஓடுற? இப்ப இதுலயே திருமாவளவனுடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டுச்சு அப்படின்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
இந்த முறை வந்து ஓட்டு நான்காக பிரிகிறது. திமுக அணி, அதிமுக அணி, bjp அணி, இறுதியாக நாம் தமிழர். நாம் தமிழர் ஏற்கனவே 7% வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், அப்போ அவங்களும் வருவாங்க. இந்த வாய்ப்பு bjp மிக முக்கியமான வாய்ப்பு. அதனாலதான் அவங்களுடைய மொத்த சக்தியும் மொத்த பிரபலங்களையும் இறக்கி விட்டுக்கிறாங்க. அப்படியே எப்படியாவது வந்து சில தொகுதிகளில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு ஒரு சேலஞ்சையும் எடுத்து செய்யறாங்க. இந்த நான்காக பிரிவது என்பது bjpக்கு சாதகமானதா இல்லையா?
கண்டிப்பா கிடையாதுங்க.
இந்த பிரிவு யாருக்கு சாதகம்னா திமுகவுக்கு தான் சாதகம்.
எதனால?
ஆமாண்ணே, உங்களுக்கு ஓட்டு எல்லா பக்கமும் வந்து ஓட்டு பிரிஞ்சிருச்சு. திமுக அசுர பலத்துல இருக்கு, ஒண்ணுமே செய்ய முடியாது. இவங்க பண்ற இந்த வேலை வந்து திமுகவுக்கு தான் வந்து பெரிய பாசிட்டிவா இருக்கு. திமுக கிட்ட ஒரே ஒரு சின்ன மைனஸ் ஒண்ணு வந்துச்சு. அந்த வந்து இந்த நாமக்கல்ல சாதி வன்மம் கொண்டு பேசின அந்த வந்து சூரியமூர்த்திங்கிற வந்து இது என்னது வேட்பாளர் வந்து பெரிய டிராபேக்கா இருந்தாரு. அவரை நேற்று நைட்டே மாத்திட்டாங்க. இது கூட திமுக தான் சாத்தியம்னு நினைக்கிறேன். இது கூட பாஜகவிலேயோ அண்ணா திமுகவிலேயோ சாத்தியம் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே, இது தமிழ்நாட்டில் எப்பவுமே வந்து எல்லாருமே சொல்றாங்க திமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, எல்லாம் 40 அடிச்சுட்டு வந்துருவாங்கன்றாங்க, சிலர் கொஞ்சம் குறையலான்றாங்க, இதுதான். ஆனால் கிட்டத்தட்ட ஜெயிச்சிருவாங்க. ஆனால் இந்திய அளவில் அப்படி ஒரு சூழல் இல்லை, modi டாப்ல இருக்கிறாரு, அப்படி ஒரு விமர்சனங்கள் வருது இல்லை.
டாப்ல இருந்தா எதுக்கு நேற்று நைட்டு வந்து அவசர அவசரமா அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்யணும்? டாப்ல இருந்தா காங்கிரசினுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஏன் முடக்கணும்? டாப்ல இருந்தா இவருக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் மீது மோடியோடைய கூலிப்படையாக செயல்படக்கூடிய இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ வைத்து ஏன் மிரட்டணும், வழக்கு போடணும்? காரணம் நரேந்திர மோடிக்கான பயம். கண்டிப்பா தோத்துருங்கிற பயம் உச்சத்துல இருக்கு நரேந்திர மோடிக்கு. இடி, சிபிஐ, ஐடியை வச்சு அனுப்புறது, உன் மேல கேஸை போட்டுருன்னு மிரட்டுறது ஒண்ணு, ஏன் கூட வந்து இல்லைன்னா எனக்கு வந்து காசை கொடுத்துருங்கிறது. அப்படி பல பேர்கிட்ட வந்து காசு வாங்கியிருக்கானுங்க. நேத்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ண வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து, ஏன்னா அவங்க அந்த வழக்கு என்னன்னா மதுபான கொள்கை முறைகேடு, அதுக்கும் கெஜ்ரிவாலுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா வந்து கெஜ்ரிவால் வந்து இலாக்கா இல்லாத முதலமைச்சர். இந்த இலாக்கா யாருக்கு கீழே வருதுன்னா மணிஷ் சிசோடியாங்கிறவருக்கு கீழே வருது. அவரை வந்து கைது பண்ணி உள்ள வச்சாச்சு. ஆனாலும் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஏன்டா கைது பண்ற அப்படின்னா ஒரு நல்ல காரணம் ஒண்ணு சொல்லுது இடி. என்ன காரணம்னா, இந்த மதுபான கொள்கை முறைகேட்டுல வந்து பணம் வந்து அந்த ஆம் ஆத்மி கட்சியினுடைய தேர்தல் செலவுகளுக்கு இதுன்னு செலவு செய்யப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவருங்கிற முறையில தான் நாங்க இது அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருக்கோம் அப்படி வந்து இடி சொல்லுது. 2022 நவம்பர் மாசம் 10ஆம் தேதி ஹைதராபாத்தை சேர்ந்த அரபிந்தோ ஃபார்ம்ஸ் கம்பெனிங்கிற கம்பெனியில இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the டைரக்டரான சரத் சந்திர ரெட்டி அப்படிங்கிறவரை தூக்கி நீ உள்ள வச்சிருக்கல. அதுல இருந்து 5 நாள் கழிச்சு அந்த கம்பெனி இந்த பாஜகவுக்கு தேர்தல் நிதி பத்திரம் மூலியமா பணம் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 34.5 கோடி ரூபாய் கொடுத்துருக்கு. இந்த வந்து என்ன சரத் சந்திர ரெட்டி வந்து அப்ரூவரா மாறி இருக்கான். அவன் கொடுத்த வாக்குமூலத்துலதான் மணிஷ் சிசோடியாவே இவனுக்கு வந்து கைது செஞ்சிருக்கானுங்க. அப்ப இதுல ஈடுபட்ட, இதுல வந்து கைது செய்யப்பட்ட ஒரு கம்பெனியோட பணம் பாஜக வாங்கி எலெக்ஷன்ல வந்து செலவு செஞ்சிருக்குல்ல, அப்ப நரேந்திர மோடியை நீ எப்ப கைது செய்வ? அப்ப ஜேபி நட்டாவை நீ எப்ப கைது செய்வ? அப்ப இப்படிப்பட்ட தப்புக்கள், இப்படிப்பட்ட ஊழல்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நரேந்திர modi செஞ்சதின் காரணமாக இன்னைக்கு வந்து பயத்தின் உச்சத்துல இருக்காரு, பேரு கெட்டு போச்சு. அதனாலதான் தமிழ்நாட்டுக்கே வாரத்துக்கு ஒரு தடவை வராரு. அந்த பயத்தின் உச்சத்தினாலதான் நரேந்திர modi இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகளினுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்றது, எதிர்கட்சிகளை சேர்ந்த தலைவர்களை வந்து கைது பண்ணி உள்ள வைக்கிறது, இப்படி அவங்கள பொருளாதார ரீதியாகவும் முடக்கிறது, அவர்களை பிரச்சாரம் செய்ய விடாமலும் முடக்கிறது. இதெல்லாம் நாம தோத்துருவோங்கிற பயம் வந்ததுனாலதான் அதெல்லாம் செய்யறது.
ஓகே, நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க. இந்தியா கூட்டணியுடைய நிலை எப்படி இருக்குது, bjp கூட்டணியுடைய நிலை எப்படி இருக்குதுங்கிறதையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.